மாத பலன் அப்படிங்கறது எப்படி பதிவு செய்யப்படுதுன்னா ஆணிமாத துவக்கத்துல மீன ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேலும் இந்த ஆணி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மீன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத அடிப்படையில இருந்து அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது ஸோ அப்படி இந்த ஆணிமத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா மீன ராசிக்கு ராசிக்குள்ளேயே ராகு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய் இந்த மாதம் முழுக்க பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் வண்டி வாகனம் வீடு தாயாரை சொல்லக்கூடிய பாவத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் கேது ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான ஐனசைன போகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆணி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் அதாவது ராசியிலிருந்து சூரியன் மிதன ராசிக்கு ஆகிறார் இந்த மாதம் முழுக்க சூரிய பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துலதான் இருக்க போறார் சோ சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்கப்போது அப்படிங்கறத பார்க்க போற சின்ன சின்ன பாசிட்டிவ் இருக்கு நிறைய நெகட்டிவ் இருக்கு என்னங்கறத பார்த்துடலாம் அடுத்தது ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கிழமையில புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஏழு நாளுக்கு அதிபதி சுகஸ்தானத்திற்கு அதிபதி உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார் முதல் பதினைந்து நாட்கள் அந்த புதன் பகவான் ஆட்சி வளத்துல இருக்காருங்க அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு தான் பயிற்சி அது ஒரு மறைவு ஸ்தானமோ இல்ல பாதிப்பை தரக்கூடிய பாவமோ கிடையாது அப்போ ஒரு கேந்திராதிபரி ஒரு திரிகோணம் ஏதி ஏறி நிற்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழல் இது நிறைய நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லு நெகட்டிவ் அப்படிங்கிறதுக்கு பெருசா எதுவுமே கிடையாது அடுத்ததான் ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு ஐந்தாம் இடமான கடகராசிக்கு சுக்கர பகவான் பயிற்சி ஆகிறாருங்க சுக்கர பகவான் மூன்றாம் அதிபதியாகி ஐந்துல இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகையில நன்மை அப்படின்னாலும் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் மனக்குழப்பத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்போ மூணு எட்டுக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருக்கிறது எந்த அளவுக்கு நல்ல பலன்களை போகுது நம்ம இந்த இந்த பார்க்க போறோம் ரைட் ஓகே மாதிரியான ஒரு கிரகநிலைகள் இருக்கும் பட்சத்துல இந்த மாத கடைசியில இருபத்தி எட்டு ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனம்பாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கும் பாகியாதிபதி தந்தையை சொல்லக்கூடியது பேர்புகல் அந்தஸ்து சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர் சேர்றாரு அங்க உங்களுடைய ராசி அதிபதி கூட சேர்றார் இது இந்த மாத இறுதியில நடக்குது அப்படிங்கறதுனால இந்த மாதத்துல பெருசு அந்த செவ்வாயினுடைய பலாபலன் மூன்றாம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் இல்லாத பட்சத்துல செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கும் போது என்னென்ன விஷயங்களை செய்வாரோ அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அடுத்த மாதம் ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது அடுத்த மாத பதிவுல பார்க்கலாம் ஏன்னா மாத இறுதியில் தானே அந்த பயிற்சி ஆகுது அப்படிங்கும் போது அது அப்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது இதெல்லாமே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளுங்க ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று நடக்க போகுது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ரம் அடைய போறாருங்க பின்னோக்கி நகர்தல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கூட வரப்போகுது ஆல்ரெடி மீன ராசிக்கு ராசிக்குள்ளேயே ராகு இருந்து படாத வாட இருக்குது கூடவே சனி பகவான் ஏழரை சனியில விரை விரய பாவத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஓடிட்டு இருக்கு சோ இது எல்லாமே நன்மையா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா அது கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு தான் சொல்லுது ஏன்னா ராசிக்குள்ள ராகம் இருக்கிறது அந்த அளவுக்கு நன்மை கிடையாது ஆனா விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விரைய ஸ்தானாதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைகிறது பல வகையில உங்களுக்கு நன்மை உண்டு சனியினுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் சரிங்களா சோ அப்போ சனியினுடைய அமைப்புகள் என்னென்ன பல பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத ஷார்ட்டா பாத்திரலாம் தனியா அந்த சனி வக்ரம் மீனராசிக்கு என்ன செய்யும் அப்படிங்கறத தனி ஒரு பதிவா கொடுத்துட்றேன் அது இன்னொரு ஒரு வாரத்துல போஸ்ட் ஆயிடும் சோ அதை பார்த்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அது ஏ டு செட் பின் பாயிண்டா ஒவ்வொன்னா சொல்லிடுவேன் ஓகே இப்போ ஒவ்வொரு கிரகமும் செவ்வாய் சுக்கரன் புதன் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னா நான் பாத்துட்டு வரலாம் இதுல எந்த கிரகத்தினுடைய பலன்களை சொல்றோமோ அந்த கிரகத்தினுடைய தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்துல நடந்துட்டு இருந்தது தசையோ புத்தியோ அந்திரமோ நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த கிரகங்களுக்கு சொல்லக்கூடிய பலாபலன் அப்படியே உங்களுக்கு பொருந்தி வரும் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு தசை எந்த ஏதோ ஒரு கிரகத்தினுடைய ஒரு கிரகத்தினுடைய புத்தி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பார்க்கணும் அப்படின்னா இப்போ சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி நோய் எதிர்ப்பு கடன் இந்த விஷயங்களை தரக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழல் நாலாம் இடம் அப்படிங்கிறது தாயார் ஸ்தானம் நிலம் வீடு வண்டி வாகனம் சொல்லக்கூடிய ஸ்தானம் சுகஸ்தானம் அப்ப இங்க சூரியன் வந்து உட்கார்றாரு அப்படிங்கும் போதே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் வழி உறவுகள் இவர்களால சின்ன சின்ன தொந்தரவுகளும் சில எதிர்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சூரியன் சொல்கிறார் ஆனா சின்ன சின்னதா தான் இருக்கும் பெருசா அது பாதிக்காது கொஞ்சம் ஈகோவை கிளாஸ் பண்ற மாதிரி இருக்கும் அவ்வளவுதான் பெருசா அதை பாதிக்காது ஏன்னா உங்களுடைய நான்காம் அதிபதி நான்காம் பாவத்துல பலமா இரு பலமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல் பதினைந்து நாட்களுக்கு உறவுகள் கிட்ட என்ன சங்கடங்கள் வந்தாலும் அது சமாளிக்கும் விதமாக இருக்கும் ஆனா பதினைந்து நாட்களுக்கு பின்பு கண்டிப்பா உறவுகளால கசப்பான ஒரு சம்பவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ஏன்னா அவங்களுடைய நான்காம் பாவத்தில் உறவினர்கள் சொல்லக்கூடிய நான்காம் பாவத்துல மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஆகிய மூன்று பாவ உண்டான அதிபதிகள் நாளில் ஓய்வுக்கு வந்திருக்காங்க இப்போ இது கண்டிப்பா உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும் கடைசி பதினைந்து நாட்களுக்கு கடைசி இரண்டு வாரங்களுக்கு தொந்தரவு கொடுத்தே தீரும் ஜூலைல இருந்து கவனமா இருந்துக்குங்க ரெண்டாவது என்னன்னா தேவையில்லாத உணவுப் பொருட்களை சாப்பிட்டு தகாத உணவுகளை சாப்பிட்டு டைஜன் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அதே போல வந்து உடல் ஆரோக்கியம் சற்று குறைவதற்கும் ஃபுட் பாய்சன் ஆகுறதுக்கு சான்சஸ் எப்போ ஜூன் சாரி ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து சரிங்களா வாய்ப்பு உண்டு அப்போ இந்த காலகட்டத்தில் வெளியில சாப்பிட்றத உணவுகளை தவிர்த்துக்கிறது வெளியில சாப்பிடக்கூடிய துரித உணவு அந்த காலான் பேல்பூரி மற்றபடி எல்லாம் நிறைய இருக்கு அந்த ஐட்டம்ஸ் பேரெல்லாம் நம்மளுக்கு ஃபுட்டுன்னு மொத்தமா சொல்லிடுறேன் தவிர்த்துக்கிறதுக்கு பாருங்க முடிஞ்ச அளவு வீட்லேயே எடுங்க ரெண்டாவது பாத்துட்டீங்கன்னா இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனுடைய வீட்டுல உட்காந்துருக்கு கூட சுக்கரன் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது மேக்சிமம் கார்பரேஷன் வாட்டர் கொஞ்சம் சூடு பண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்க சரிங்களா ஆர்வ வாட்டர் எடுக்கிறது கூடாது வேண்டாம் தவிர்த்துக்கிறது நல்லது கார்பரேஷன் வாட்டர் ரெகுலரா குடிங்க போதுமானது ஓகே அடுத்ததா இன்னும் தெளிவா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டா அந்த ஆறாம் அதிபதி நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு தாயாருக்கு மன ரீதியான தொந்தரவுகள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு தாயாருக்கு சில நேரங்கள்ல கொஞ்சம் அதிகமான மருத்துவ செலவுகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு அதுல கொஞ்சம் கவனமா இருங்க கவனமா அதை கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கறத சொல்லுது அதன் பின்பு உங்களுடைய திறமைகள் மற்றவரால் சோதிக்கப்படுமா கண்டிப்பா சோதிக்கப்படும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா உங்களுடைய சுய சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் கிரகன் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பா சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது இந்த மாதம் முழுக்கமே பண்ணக்கூடாது முடிந்த அளவு இந்த மாதத்துல ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்காவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்காவது இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்க்கிறது நல்லது ரொட்டேஷன் பண்ணலாம் இருக்கிற விஷயத்த அதிகப்படுத்தக்கூடாது ரொட்டேஷன் பண்ணலாம் தப்பு வராது அப்படிங்கறத சொல்லுது புரியுதுங்களா இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை இன்னும் நல்ல விஷயங்கள் ஏதாவது இருக்கா இதுல அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா வீட்டு டாக்குமெண்ட் வச்சு கடன் கேட்டு அழைஞ்சிட்டு இருக்கீங்க இல்ல வீடு கட்டுறதுக்காக ஹோம் லோன் கேட்டு அழைஞ்சிட்டு இருக்கீங்க இல்ல ஒரு வாகனம் வாங்கலாம் லோன் போட்டு வாங்கலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெரும் கடன்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருகிறது அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறுறத உங்களால பார்க்க முடியும் அதே போல இதுவே வந்து ஒரு அரசாங்கத்தின் மூலமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்புகள் ஏதாவது இருக்கா அந்த மாதிரி பை சான்ஸ் ஏதாவது இருக்கான்னு ட்ரை பண்ணுவீங்க அந்த முயற்சியும் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது ஒரு நல்ல விஷயம்தான் இல்லைன்னு சொல்லலை படிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரம்ப கல்வி ஒரு ப்ளஸ் ஒன் பிளஸ் டூ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது ஏன்னா ஆல்மோஸ்ட் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேலாம் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க பத்தாம் தேதிக்கு முன்னாடி ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க என்ன நல்லா பாருங்க ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அந்த மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை படிக்கக்கூடிய சூழல்களும் சரியில்லை ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அப்படிங்கறது சொல்லுது முக்கியமா புதுசா வண்டி வாகனம் டிரைவ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இண்டிவிஜுவலாக உங்க குழந்தைகளுக்கு டூ வீலரோ ஃபோர் வீலரோ இண்டிவிஜுவலாக ஓட்டுறக்கு கையில கொடுக்காதீங்க இது வந்து தொந்தரவுகளை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது கண்டிப்பா கொடுக்க வேண்டாம் கவனம் வேணும் அப்படிங்கறது சொல்லுது ஸோ அதெல்லாம் கவனம் நீங்களுமே வண்டி வாகனம் ஓட்டும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா டிரைவ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது முதல் பதினைஞ்சு நாட்களுக்கு பெருசா தெரியாது கடைசி பதினைஞ்சு நாட்கள் தொந்தரவு அதிகம் தான் சொல்லுது கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் முக்கியமா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் ஏழாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனம் வேணும் வண்டி வாகனத்தில் ரைட்டா ஓகே அடுத்துதான் புதன் என்ன பண்றாரு அப்படிங்கறத பார்ப்போம் முதல் பதினைந்து நாட்களுக்கு உங்களுடைய நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் பாவத்தில் பலம் பெற்ற வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆஞ்சு நாளைக்கு பெருசா எந்த தொந்தரவும் இல்லை ஈவன் அங்க அஷ்டமாதிபதியும் ரோகாதிபதியும் இருந்தாலுமே புதன் அங்க பலமா இருக்கிறார் அப்படிங்கும் போது சூரியனுடைய நெகட்டிவான பலன்களையும் சுக்கரனுடைய நெகட்டிவான பலன்களையும் செய்ய விடாம புதன் தடுத்துடுவார் ஏன்னா நான்காம் பாவாதிபதி பலமா இருக்கிறார் சாரி அது மீறி ஏதாவது தவறுகள் வந்தாலும் அது மாரி ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அந்த புத்தன் சமாளித்து விடுவர் பெருசா போறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனா நல்லா கேட்டுக்கோங்க ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல ஆணி பதினஞ்சுக்கு மேல உடல் ஆரோக்கியம் ஆகட்டும் உறவுகள் ஆகட்டும் தாயாரோட உடல்நிலையாகட்டும் ஆகட்டும் வண்டி வாகனம் நிலம் வீடு இது எல்லாமே கொஞ்சம் கவனம் ரொம்ப தெளிவா சொல்ல போனா எனக்கு இப்படியெல்லாம் இருந்தா சந்தோஷப்படுவேன் நான் சுகமா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா அதை கூட கை வைக்கும் நம்ம என்ன நினைச்சா எப்படி இருந்தா கம்ஃபர்டபுளா இருக்கணும் இருக்க முடியுமோ அப்படிலாம் இருக்க விடாம பண்ணும் அப்படிலாம் இருக்க விடாம பண்றதுக்குன்னான வேலை மாத கடைசியில நடக்கும் அதாவது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது அந்த ஆணி மாசம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ அந்த புதன் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது என்னன்னா இந்த காலகட்டம் இத்தனை விஷயங்களை தாண்டி மனதிற்கு பிடித்த நம்மால் நேசிக்கப்படக்கூடிய ரொம்ப மனதிற்கு நெருக்கமான ஒரு உறவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது சில நேரங்களில் இப்ப சந்திக்கக்கூடிய நபர்கள் காதலராகவோ காதலியாகவோ மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சில நபர்கள் திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்குல்ல இப்ப பார்க்கக்கூடிய வரன் மனசுக்கு அப்படி நெருக்கமா பிடிச்சு போயிடும் இவங்களே நம்மளுக்கு வாழ்க்கை துணையா வந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும் கல்யாணம் ஆயிடுச்சு சார் கணவன் கூட தீராத பிரச்சனையா போயிருக்கு ஆல்ரெடி ஏழாம் இடத்துல கேது இருந்து அந்த பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறார் பிரச்சனைகளா போயிட்டு இருக்குது இது எப்ப நிவர்த்தி ஆகும் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல அந்த புதன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார் இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஒரு நெருக்கமும் உருவாகும் சோ அது என்ன பண்ணுது அப்படின்னா இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை நீக்கி சந்தோஷமா சுகபோகமா நிம்மதியா திருப்தியா வாழ வைக்குது என்ன திருப்தி மனசு எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்கும் ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறது நன்மை என்றாலும் அவர் பாதகாதிபதி கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை நீங்கி ஒன்னு சேருவோம் ஒண்ணு சேரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்ககிட்ட ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணிடுவோம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி இப்படி இப்படின்னு என்ன இப்படி என்ன நல்லா பாத்துருக்கலாம் கொஞ்சம் சொல்லி போட்டு பழைய கதையை மறுபடியும் பேச ஆரம்பிச்சு மறுபடியும் அது பிரச்சனைக்குள்ள போய் முடியறதுக்கு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது ஸோ அது வந்து நல்லது அல்ல ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம் அப்படிங்கறத சொல்லுது அது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லுது ஓகே இப்போ புதன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றது பல வகையில் நன்மை புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் புத்தி கூர்மை அதிகரிக்கும் உங்களுக்கு தேவையான வருங்கால விஷயங்களுக்கு உண்டான திட்டங்களை இப்போதே வகுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது பக்காவாக பிளான் பண்ணிடுவீங்க அதை செயல்படுத்த முடியாத அந்த பிளானிங் பக்காவா இருக்கும் அட்லீஸ்ட் ரெக்கார்டாக ரெடி பண்ணியாவது வச்சிடுவீங்க இப்படி இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு எழுதி கூட வச்சிருவீங்க ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம் அடுத்தது சுக்கர பகவான் என்ன என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் மூணு எட்டுக்கு அதிபதிங்க இந்த மீன ராசிக்கு சுக்ரன் ஆகவே ஆகாது மூணு எட்டு அதிபதி நாலாம் இடத்துல இருந்து இருந்து சுகத்தை கெடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் பண்ணலாம் இதுக்கு வந்து இடத்துல இருந்து திக்பலம் திக்பலம் வேலை அதனாலதான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன் நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்லி முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம் அது நெகட்டிவா போயிட்டே இருக்கும் டிராப் ஆகிட்டே இருக்கும் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு முயற்சி எடுப்போம் அது சக்சஸ் போகிற மாதிரி இருக்கும் ஆனால் நெட் ரிசல்ட் என்னங்க தெரியுங்களா அதனால பிரச்சனைகளும் வீண் பொருள் செலவும் அலைச்சலும் தான் உண்டாகும் ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம் அப்படிங்கிறது அதே போல வந்து சகோதரத்துக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது சகோதரத்துக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சகோதரத்துக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும் அந்த சுக்கரன் நான்காம் பாவத்தில் இருக்கு ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் சகோதரத்துக்கு ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கரன் ஐந்தாம் பாவத்துக்கு போறாரு கடைசி வாரம் ஆணி மாசத்துல கடைசி வாரம் ஜூலை செகண்ட் வீக் என்ன நடக்க போகுது அப்படின்னா மனசுக்குள்ள பயங்கரமான தடுமாற்றம் பயங்கரமான தடுமாற்றம் இது செய்யலாமா வேணாமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படியா இப்படியா ஆச்சா பூச்சா நிறைய தடுமாற்றங்கள் நிறைய குழப்பங்கள் இந்த மாதத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் கடைசி வாரம் ஜூலை ஏழுக்கு மேல புதிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது புதிய முயற்சிகளை புதிய மாற்றங்களை புதிய முடிவுகளை கட்டாயம் தவிர்ப்பது நல்லது பெண்களினுடைய ஆலோசனையை தயவு செய்து கேட்க வேண்டாம் அது கண்டிப்பா பாதிப்பை தான் கொடுக்கும் பெண்களினுடைய ஆலோசனை கேட்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது சில நேரங்கள்ல சகோதரமோ அல்லது மாமனார் அப்படிங்கிற உறவோ உங்களுடைய மன அழுத்தத்திற்கு மிக முக்கியமான காரணமான நபராக இருப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது ஸோ கவனம் தேவை அடுத்தது செவ்வா இரண்டாம் இடத்துல செவ்வா வருமானத்துக்கு குறைய கொடுக்காது ஏதாவது ஒன்று செஞ்சு கையில வருமானத்தை பார்த்துருவோம் இந்த வருமானம் வர்றது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான விஷயமா இருந்தாலும் சேமிக்க கூடிய அளவுக்கு வருமானத்தை சம்பாதிப்பது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நடக்கிறது இல்லை ஆனா இந்த மாசம் மீனராசிக்கு சேமிக்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்புல செவ்வாய் வந்து உட்கார்ந்துறாரு பரவாயில்ல நல்ல விஷயம்தான் அதே போல என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வந்தாலும் குடும்பம் பிரியாது நாலு பேர் அடிச்சுக்கும் போது ரெண்டு பேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க நேர்ந்துகள் வந்து போயிக்குவாங்க அதனால தொந்தரவுகள் குறைவு அப்படிங்கறத சொல்லுது அதே போல இந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்குது என்ன பண்ணுது அப்படின்னா தேவையில்லாத சட்டம் சவடால் பேசுறக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுத்துருக்கு அது என்ன சட்ட சவடால் பேசுறது அப்படின்னா பேச்சுல ஒரு ஆளுமை வந்துடுது ஒரு அதிகார தோரணம் வந்துடுது நான் சொல்றது கேளு அப்படின்ற மாதிரி ஒரு பிறர் அடிமைப்படுத்தும் விதமா நம்மளுடைய வார்த்தைகள் வெளியே வந்துடுது ஸோ அது நல்ல விஷயம் கிடையாது பேச்சுல கனிவும் பண்பும் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது பல நேரங்களில் இந்த பேச்சே நம்மளுடைய மன அழுத்தத்துக்கு காரணமாயிடும் சரிங்களா எப்போ ஏப்ப மன மன அழுத்தத்துக்கு காரணமாகது அப்படின்னா ஆணி மாசம் இருபத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அது நம்மளுடைய பேச்சு மன அழுத்தத்துக்கு காரணமாகிடும் ஏன்னா சுக்கிரன் வந்து கடகராசிக்குள்ள வந்துடுவாரு அதை செவ்வாயும் பார்த்திரும் அப்போ ரெண்டு எட்டு தொடர்பு வந்துருது அங்க அஞ்சாம் பாவத்துல சோ இது தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறது சொல்லுது மற்றபடி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் மேலதிகாரிகள் மூலமா நமக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் தந்தை வழி உறவுகள் மூலமா பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது இது எல்லாமே சுபம் அடுத்ததா சனி பகவான் சனி வக்ரம் ஆகிறாரு விரய பாவத்துல சனி வக்ரம் விரயத்தை குறைக்கிறதுக்குண்டான வேலையை செய்வீங்க ஐயோ இவ்வளவு செலவாயிட்டு இருக்குது இவ்வளவு அலச்சல இருக்குது இல்ல இப்படி சமாளிக்கலாம் இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு சில திட்டங்களை போட்டு விரயத்தை குறைக்கிறதுக்குண்டான வழியை செய்வீங்க ஒரு எழுபது எண்பது சதவீதம் விரயம் குறைவதற்குண்டான சூழ்நிலையும் உண்டாகும் பன்னெண்டாம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால நைட் நேரம் தூக்கம் வராது இன்னும் நிறைய விஷயங்கள் சனி பகவான் பணம்ல இருக்கிறதுனால தொழில் அலைச்சல்கள் உண்டாகும் அதே போல கைகள் குடச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது ஸோ இதெல்லாம் இருக்கும் சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்துன்னா இன்னும் பல விதங்கள்ல அது நன்மைகளை கொடுக்குது எதிர்பாராத நேரத்துல தன வரவை கொடுக்குது ஸோ இதெல்லாமே இருக்கு ஸோ அதெல்லாம் டீட்டெயில் இன்னொரு பதவியில சனி வக்ரம் மீன ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பதிவுல பார்க்கலாம் இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டு சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா அந்த பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவ கொஞ்சம் குறைச்சிட்டு நெகட்டிவ பாசிட்டிவா மாத்துறதுக்கும் என்ன பண்றது அப்படின்னு கேட்டுட்டா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போகணும் எப்போ போகணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தனிக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தனிக்காதான் பிறந்த நட்சத்திரம் அந்த தண்ணிக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு திருநீர் வாங்கி கொடுங்க நல்லெண்ண தீபுரண்டெண்ணம் முடிஞ்சா தேன மாவு வாங்கி முருகனுக்கு படைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க இந்த மாதம் மன ரீதியாக உடல் ரீதியாக உறவுகள் ரீதியாக வாகனம் ரீதியாக வர இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொண்ணூறு சதவீதம் குறைந்து சேஃபர் ஜோன்ல இந்த மாதத்தை கடந்து வந்துடலாம் மேலும் மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திச்சுட்டு ரொம்பலாம்